தானும் தனக்கு பின்னால் தன் வாரிசும் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னால், கருணாநிதி குடும்பம் தான் இந்த நாட்டை தொடர்ந்து ஆள வேண்டும் என்று சொன்னால், குப்பனும் சுப்பனும் ஏழையும் எளியோரும் சாமானியர்களும் உழைப்பவர்களும் எங்கே போவது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலே அது சோதனையை சந்தித்த இயக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னாலே அது எல்லோருடைய கண்டிஷ்டி பெற்று சோதனைகளை சந்தித்து சாதனைகளாக மாற்றுகிற இயக்கம். சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிம்ம சொப்பனமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த அவர் எடுத்து வருகிற முயற்சி ஒன்றல்ல இரண்டல்ல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் கிடைத்தது இறை அருள். எதிரிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள், துரோகிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து பார்க்க முடியாது. புரட்சித் தலைவருடைய மறைவுக்கு பிறகு இதய தெய்வம் தமிழர்குலசாமி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை தாங்கி வழி நடத்தி அவர் பட்ட கஷ்டங்கள் சொல்லில் அடங்காதவை, எண்ணில் அடங்காதவை. அத்தனை வேதனைகளையும் கஷ்டங்களையும் தனதாக்கி கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கத்தை ஒன்றரை கோடி தொண்டர்களாக இந்தியாவின் மாபெரும் மக்கள் இயக்கமாக, மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக உயர்த்தி காட்டி, அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை மீட்டெடுத்து இந்த இயக்கத்தை காப்பாற்றி இன்றைக்கு Tamilnadu மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை பெற்றிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை தாங்கி வழிநடத்தி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்த சோதனைகள் ஒன்றா இரண்டா, அத்தனையும் தவிடுபொடியாக்கி அனைவரையும் தாய்போல் இருந்து அரவணைத்து புரட்சி தலைவர் MGR, புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறு வடிவமாக அவர் ஆற்றி வருகின்ற அந்த மகத்தான பணிக்கு இந்த தாய் Tamilnadu மக்கள் மகுடம் சூட்ட காத்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்களாட்சி மகத்துவத்துக்குள்ளே மன்னராட்சியை அவர்கள் வேரூன்றி வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது தமிழகத்திற்கு மிகப்பெரிய பேராபத்தாக இருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிம்ம சொப்பனமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மாவின் மறு வடிவமாக, புரட்சித் தலைவருடைய மறு வடிவமாக, தொண்டர்களின் நம்பிக்கையாக, எட்டு கோடி தமிழர்களுடைய பாதுகாப்பு அரணாக, ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் வழியிலே, புரட்சித் தலைவர் வழியிலே, அண்ணாவின் ஆசியோடு வழிநடத்த அவர் எடுத்து வருகிற முயற்சி ஒன்றல்ல இரண்டல்ல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் கிடைத்தது இறை அருள். இன்றைக்கு புரட்சி தமிழர் Edappadi யோட தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஆற்றி வருகிற தொண்டர்கள் ஆற்றி வருகிற கழகப்பணி, மக்கள் பணி என்பது நாம் பெற்ற வரம்.
அம்மா கொடுத்த ஆசி, புரட்சித் தலைவர் கொடுத்த ஆசி. எதிரிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள், துரோகிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து பார்க்க முடியாது. எதிரிகள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்தாது. ஏனென்றால் இது மக்கள் இயக்கம், மக்களால் பாதுகாக்கப்படுகிற இயக்கம், மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம், மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். ஆகவே மக்கள் சக்தி பெற்றிருக்கிற மகத்தான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த சக்தியாலும் சேதாரத்தை ஏற்படுத்திவிட முடியாது. தானும் தனக்கு பின்னால் தன் வாரிசும் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னால், கருணாநிதி குடும்பம் தான் இந்த நாட்டை தொடர்ந்து ஆள வேண்டும் என்று சொன்னால், குப்பனும் சுப்பனும் ஏழையும் எளியோரும் சாமானியர்களும் உழைப்பவர்களும் எங்கே போவது? ஆகவே தமிழகத்திலே விடுக்கப்பட்டிருக்கிற சவால், ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால், மக்களே நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஆனால் அவர்கள் குடும்பம் வாரிசு அரசியலே தான் அக்கறை செலுத்துகிறார். சந்தி சிரிக்கிற சட்டம் ஒழுங்கை தடுத்து நிறுத்துவதற்கு கையாலாகாத முதலமைச்சர் குடும்ப வாரிசு அரசியலை தலை நிமிர்த்துவதற்காக அக்கறை செலுத்துகிற இந்த நிலையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். விலைவாசி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு அத்தனையும் உயர்ந்திருக்கிறது. மின்சார கட்டணத்தை உயர்த்தாமலே போராட்டம் நடத்திய ஸ்டாலின் இன்றைக்கு மின்சார கட்டணத்தை மூன்று முறை உயர்த்துகிறார். சொத்து வரியை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் உயர்த்தாமலே போராட்டம் நடத்திய திமுக ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு சொத்து வரியை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உயர்த்துகிற இந்த நிலையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். இதை தடுத்து நிறுத்துகிற போர் பிரகடனம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை யாரும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். அவர் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற தியாகத்தின் திருவுருவம், மக்களுக்காக தன்னை ஒப்படைத்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது. அவருடைய முயற்சிக்கு இறைவன் துணை நிற்பார், அம்மா துணை நிற்பார், புரட்சி தலைவர் துணை நிற்பார். வெற்றி வாகை சூடுவோம்.